வணக்கம் அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாய குரு சுக்ர சனியப்ஸ்ர ராகு கேதுவே நமக. பொதுவாக எங்களோட கிளைண்ட்லாம் வந்து குலதெய்வம்னா எப்படியா, குலதெய்வம்லாம் நம்ம எப்படி அறிகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு குலதெய்வ வழிபாடு எப்படி, என்ன செய்யணும் அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. குலதெய்வ வழிபாடு வணங்கி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு பொதுவான காணொலியாக ஒன்று போட்டுடலான்னு சொல்லி தான் அந்த காணொலியை நான் இன்றைக்கி உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். பொதுவாக குலதெய்வ வழிபாடு வந்து முதல்ல குலதெய்வம் என்றால் என்ன? நம் முன்னோர்கள் வழி வழியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் வணங்கும் தெய்வம். இப்போ ஒரு ஊரில் இருந்திருப்பாங்க, அவங்க வேலை விஷயமா வெளிநாடோ வெளியூரோ வெளி தேசமோ வெளி மாவட்டங்களோ வெளி ஸ்டேட்டோ போயிடுவாங்க. போயிட்டாங்கன்னா அந்த குலதெய்வத்தை சில பேர் மறந்துடுறாங்க. சில பேர் ஞாபகமாக வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்போ 6 மாதத்துக்கு வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அப்படி வணங்குனீங்கன்னா நல்ல வகையில் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மையாகவே வந்து சேரும். இந்த குலதெய்வம் என்ன, நம்ம முன்னோர்கள் அப்பா, அப்பாவோட அப்பா, பாட்டனார்கள் பூர்வீகமாக ஒரு தெய்வத்தை வணங்கி அந்த ஊர்லேயே அவங்க இருந்திருப்பாங்க. அந்த தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு அவங்க ஊருக்கு அருகாமையில், இந்த தெய்வ கோயிலுக்கு அருகாமையிலே இருந்திருப்பாங்க. நாளடைவில் எல்லாமே அந்த நம்ம அந்த பரம்பரை, தாத்தா பாட்டனார் பரம்பரை அப்படியே வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது நாளடைவில் வெளியூருக்கு வேலைக்காக சென்று விடுவார்கள். அங்கே அந்த ஊர்லேயே வந்து தங்கிவிட்டால் குலதெய்வத்தை ஒரு வருடத்துக்குனாச்சும் நீங்கள் வந்துட்டு போயிடுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வருடத்துக்கு ஒரு முறைனா வந்து அந்த குலதெய்வத்தை நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து ஆராதனை செய்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கான வாழ்க்கைகள் தரம் உயரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக குலதெய்வ வழிபாடுனாவே ஒரு வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் செய்யும் பொழுது குலதெய்வத்தை வழிபட்டுட்டு நீங்கள் அந்த விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு வந்து விசேஷமாகவும் சீக்கிரமாகவும் யாரோ ஒரு ஆள் வந்து அதை வந்து உங்களுக்கு பண்ணி முடித்து கொடுத்துருவாங்க. நிச்சயமாக அந்த நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் குலதெய்வ வழிபாட்டில் நிச்சயமாக இருக்கும். திருமணம் ஆகிறவங்களுக்கு பத்திரிக்கை வைக்க அடிச்சிட்டிங்கன்னா உடனே இந்த பத்திரிக்கை முதல் பத்திரிக்கை குலதெய்வ கோயிலுக்கு தான் வைப்பாங்க. குழந்தை பிறந்துச்சுன்னா முதல் முதல்ல அந்த குழந்தைய வந்து குலதெய்வ கோயிலுக்கு தான் தூக்கிட்டு போவாங்க. இப்படி அந்த பாரம்பரியத்தில் அந்த காலத்திலேயே அந்த முன்னோர்கள் அந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து ஒரு முறைப்படுத்தி வச்சுருக்காங்க. எது செய்தாலும் நம்ம வீட்டில் உள்ள நல்ல காரியங்கள் முறையாக முதல் முதல் குலதெய்வத்தை வணங்கி விட்டு நம்ம தொடங்கும் பொழுது அந்த காரியங்கள் மிக விரைவாகவும் நன்றாகவும் மனதுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நடக்கும் என்பதை அந்த காலத்தில் முன்னோர்கள் நமக்கு வகுத்து வைத்த ஒரு பாடமாகவே இருக்கிறது. அதன்படியே இந்த குலதெய்வத்தை நிச்சயமாக வணங்கி வந்தால் உண்மையாகவே நன்மை நடக்கும். நிச்சயமாக வணங்கி பாருங்கள். சிவராத்திரி அன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா, உங்களால் எப்பொழுதுமே போக முடியல அப்படின்னா ஒரு சிவராத்திரி அன்றைக்கினாச்சும் இந்த கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேக ஆராதனை செஞ்சு நீங்கள் அந்த குலதெய்வத்தை ஆத்மாத்மா வணங்கி காலையில் போனீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் இந்த குலதெய்வத்தில் இருந்து உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அன்னதானம் செய்யுங்க. ஒரு விசேஷம் நடத்துறீங்கன்னா, ஒரு காது குத்தியோ, ஒரு பால் காவடியோ, இல்லை அபிஷேகம் செய்கிறீங்களா, ஒரு திருமண நிகழ்ச்சியாகி பொண்ணு மாப்பிள்ளை புதுசாக அழைச்சிட்டு போகிறீங்கன்னா ஒரு அன்னதானம் வைங்க. அங்கே அன்னதானம் செஞ்சீங்கன்னா அன்னதானம் உள்ள ஒரு மிக சிறப்பு, வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்தை ஏற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு வந்து சில பேருக்கு, நாங்கள் ரொம்ப வெளியூரில் இருக்க ஐயா, எங்களுக்கு வந்து வெளிநாட்டில் போய் நாங்கள் செட்டில் ஆகிட்டோம், அந்த காலத்திலே அப்பாவோட அப்பாவோட செட்டில் ஆகிட்டோம், ஆனால் குலதெய்வத்தோட பேர் ஊரெல்லாம் தெரியும், நாங்கள் திருப்பி வருஷம் வருஷம் வந்துட்டு போக முடியாதுயா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த குலதெய்வ கோயில்களோட பிடிமண்ணை எடுத்து கொண்டு போய் வைத்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் எந்த நாட்டில் இருக்கீங்களா, ஒரு அமெரிக்காவிலோ லண்டனோ மலேசியா சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னா அந்த புடிமண்ணை எடுத்து கொண்டு போய் உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் வணங்கி வரலாம். வணங்கி வந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த உங்களுடைய குலதெய்வத்தை மனசில் நினைத்து கொண்டு ஆத்மாத்மா வணங்கினீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை வணங்கிட்டு ஒரு காரியத்தை நீங்கள் எது செய்தாலும் அதில் ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் நிச்சயமாக இருக்குங்க. இதுதான் இந்த குலதெய்வத்தை நினைக்கிற ஒரு வாய்ப்பு. குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அவர்களுடைய ஆசீர்வாதம், உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு அந்த கிடைக்கும். அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வழி வழியாக அந்த இடத்துல வந்து அவங்க அந்த ஆத்மாத்மா வணங்கியிருப்பாங்க. நீங்கள் அந்த போகும்பொழுது அந்த ஆத்மாத்துகள் உங்களை வந்து பார்க்குறதுக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களை வந்து மறைமுகமாக அந்த கோயிலில் வந்து சந்திச்சுட்டு போவாங்க. நிச்சயமாக அந்த ஆத்மாத்துகள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் குலதெய்வ வழிபாடு முக்கியம் என்று சொல்லிகிட்டு இருக்கேன். சில பேருக்கு அம்மனாக இருக்கும், சில பேருக்கு காளியம்மனாக இருக்கும், சில பேருக்கு மாரியம்மனாக இருக்கும், சில பேருக்கு ஐயனாக இருக்கும், சில பேருக்கு வீரனாக இருக்கும், சில பேருக்கு காமாட்சி அம்மனாக இருக்கும், சில பேருக்கு அங்காள அம்மனாக இருக்கும், இப்படி வந்து சில பேருக்கு துரோதி அம்மன் இருக்கும். இப்படி அவர்கள் முன்னோர்கள் ஆரம்பத்தில் வாழ்ந்த இடத்தில் உள்ள தெய்வங்களை வழி வழியாக அவர்கள் வாழ்ந்து வழிபட்டு வணங்கியதையே நீங்கள் வணங்கணும். அதுதான் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. அப்படியே அப்பாவுக்கு அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவங்கவுங்க அப்பா அவங்க குழந்தைங்க வரும்பொழுது அந்த குலதெய்வ கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அழைச்சிட்டு போகும்பொழுது நம்ம குழந்தைங்க பிறக்கும் பொழுது அந்த குலதெய்வ ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிச்சிடுவாங்க. பெண்களாக இருந்தால் திருமணம் முடித்து கணவன் வீட்டுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு குலதெய்வம் மாறிடும். நம்ம வீட்டில் திருமணம் ஆகாத வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது பெண்களுக்கு நம்ம வீட்டு குலதெய்வம் தான் அவர்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். திருமணம் ஆகி அவர்கள் கணவர் வீட்டிற்கு சென்று விட்டால் கணவர் வீட்டுக்கு எது குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை தான் அவர்கள் ஆத்மாத்மாக வணங்க வேண்டும். மற்ற கோயில்களுக்கு சாதாரண நேரத்தில் போய் நீங்கள் வணங்கிக்கலாம். மற்ற தெய்வத்தை நீங்கள் சாதாரண நேரத்தில் வணங்கிக்கலாம், போகலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் குலதெய்வ வழிபாடு என்பது நம்ம வீட்டில் ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறோம், ஒரு புதுசாக குழந்தை பிறக்கிறது, குழந்தை பிறந்திருக்கு, ஒரு குழந்தை பிறந்துட்டு அதை முத முத கோயிலுக்கு தூக்குறோம். திருமணம் நடக்கிறதுக்கு பத்திரிக்கை இருக்கும்போது பத்திரிக்கை கொண்டு போய் அந்த குலதெய்வத்தினுடைய காலடியில் வைத்து அபிஷேக ஆராதனை செஞ்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் முதல் பத்திரிக்கை மாமாவுக்கு வச்சுட்டு மற்ற பத்திரிகைகளை அடுத்த தாய் மாமனுக்கு வச்சுட்டு அடுத்த பத்திரிகை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி அந்த காலத்தில் வச்சுருக்காங்கன்னா, இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த விசேஷங்கள் நல்ல விதமாக அந்த கூட இருந்து நம்மளுக்கு பக்கபலமாக இருந்து அந்த முன்னோர்கள் அந்த குலதெய்வத்தை வழிபட்ட எத்தனை பேர்கள், நம்ம தாத்தா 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 பாட்டா தப்ப நம்ம எத்தனை பேர் வழிபட்டிருக்காங்களோ அத்தனை பேரும் நம்மளுக்கு உறுதுணையாக இருப்பது தான் ஐதீகம். இதை வந்து நிச்சயமாக நாங்கள் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். புதுசாக கல்யாணம் ஆகணும்னு பொண்ணு மாப்பிள்ளையை முத முத குலதெய்வம் கோயிலுக்கு தான் அழைச்சிட்டு போவாங்க. அந்த அழைச்சிட்டு போய் ஆசீர்வாதம் போனீங்கன்னா அவர் வந்து நிச்சயமாக அதை நல்ல விதமாக முடித்து கொடுத்துருவாரு. பொதுவாக நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், குழந்தைகள் பிறக்காமல் குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு அந்த குலதெய்வத்துக்கு ஒரு மஞ்சள் துணியில் ஒரு காணிக்கையை செலுத்தி வச்சுட்டிங்கன்னா, செலுத்தி உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுட்டு, ஐயா அம்மா ஐயாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வீரனாக இருந்துன்னா அவரை வணங்கிங்க, அம்மனாக இருந்துச்சுன்னா அம்மனை.